ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னாக்கா, பால் பண்ண தொழில் மேன்மையடைய அப்படிங்கிற பதிவு தான் பார்க்க போகிறோம். பால் பண்ண தொழில் வந்து மேலே மேலே டெவலப் ஆகிறதுக்கான பூஜை முறைகள் தான் இதில் நான் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். அதே பூஜைக்கு எப்படி என்னன்னாக்கா, கோகுலாஷ்டமி இல்லை அதுக்கு முன்னாடி எதை மாதிரி, அதாவது கிருஷ்ண பகவானுக்கு சம்மந்தப்பட்ட அஷ்டமி அல்லது நவமி, இந்த மாதிரி நட்சத்திரங்கள், அதாவது இது மாதிரி அவருக்கு உண்டான விசேஷ நாளில் என்னக்கா மாடுகளை குளிப்பாட்டி அலங்கரித்து அந்த கொட்டாயை மாவிளை தோரணமாக அலங்கரிக்கணும். அலங்கரித்து வாசனை திரவியம்லாம் தெளிக்கணும். அதாவது குத்து விளக்கு, அகல் விளக்கு வந்து அலங்காரம் அந்த இடத்துல அலங்காரம் பண்ண இடத்துல இதை வச்சு தீபம் ஏற்றணும். ஏற்றி அந்த இடத்துல ஒரு மேடை அமைச்சு அதையும் அலங்காரம் பண்ணணும். பண்ணிவிட்டு மேடையில் புல்லை பரப்பி வைக்கணும். அது மேலே ஒரு தட்டு வைக்கணும். அந்த தட்டு மேலே பூக்கள் வைக்கணும். பூக்கள் வச்சுட்டு அது மேலே ஒரு கலசம் வைக்கணும். அந்த தட்டு வச்சவங்களா அந்த தட்டு மேலே ஒரு கலசம் வைக்கணும். அதில் பால் ஊற்றணும். மஞ்சள் நூல் கொண்டு கலசத்தை சுற்றணும். சுற்றிட்டு சந்தன குங்குமம் பொட்டுலாம் வச்சு மலர் அலங்காரம்லாம் கலசம் எப்படி ரெடி பண்ணமோ அந்த முந்தைய பதிவுகளில் சொல்லியிருக்க மாதிரி பண்ணிக்கிடுங்க. பண்ணிவிட்டு கலசத்துக்கு ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு ஏற்றி வைக்கணும். ஏற்றி வச்சுட்டு நெல் பொரி, கல்கண்டு, தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, கற்பூரம் இதெல்லாம் எடுத்துங்க. இதெல்லாம் நிவேதன பொருளாக நெய், அதிரசம், தேங்காய், வெல்லம் போட்டு இடித்த அவல், சுண்டல், இளநீர், தேன் இதெல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க பூஜைக்கு. இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளே விநாயகர் பெருமானை வணங்கி பூஜை பண்ணிவிடுங்க. பண்ண பிறகு ஒரு தேங்காயில் கற்பூரம் கொளுத்தி அதை எடுத்து தொட்டில் உள்ள மாடுகளும் கன்று இதெல்லாம் சுற்றி வந்து வாசலில் செதற்காயை உடச்சிருங்க. உடச்சிட்டு அந்த கலசத்துக்கு முன்னாடி கிருஷ்ணனுடைய பாராயணம் ஏதாவது நாமாவளி இருந்தாலும் இல்லை கிருஷ்ணனுடைய மந்திரங்கள், மகாவிஷ்ணு மந்திரங்கள் ஏதாவது இருந்தால் அதை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு மாடு கன்றுக்கு எல்லாத்துக்கும் கற்பூர ஆரத்தி காட்டுங்க. முதல்ல திருஷ்டி கழித்து கொண்டு போய் வெளில போட்டுருங்க கொட்டாயை மாட்டுக்கு எல்லாத்துக்கும். அடுத்து வந்து என்னன்னாக்கா ஆரத்தி காட்டுங்க. காட்டிட்டு மாட்டு கொம்பு நடுவு என்னன்னாக்கா கலச பூஜைக்கு ஆரத்தி எடுத்து கற்பூரத்தை வச்சு அடுப்பு பற்ற வைக்கணும். ஆரத்தி காட்டினீங்கள அடுப்பு பற்ற வச்சு அந்த கலசத்தில் உள்ள பால் சொன்னல, அந்த பாலை கொஞ்சமாக எடுத்து பானையில் கொட்டி இதை வந்து பொங்கல் வைக்கணும். பொங்கல் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்ட பிறகு இந்த பொங்கல் எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுக்கணும், ஷேர் பண்ணணும். அதே போல் கனி, அங்கே வச்சுருந்த பழம், பூஜை பொருள் எல்லாமே, சாப்பிடக்கூடிய வகைகள், நிவேதன பொருள் எல்லாமே அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லாருக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். அடுப்பில் வச்ச பொங்கல் தயாரான தூபதீபம் கட்டி அதை இறக்கி ஆற வச்சு மாடு கன்றுங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு மாடு கன்றுங்களுக்கு கொடுத்துட்டு தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும், சரிங்களா? அதனால் என்னென்னாக்கா இந்த பூஜை செய்கிறது மூலமாக பால் வளம் பெருகும், மாடு வந்து இன்னும் இன்னும் பெருகும், பால் வளம் இன்னும் சிறப்படையும். அதாவது பால் இது வந்து யாருக்கு சொல்கிறேன்னாக்கா வீட்டில் மாடு வச்சு வளர்க்குறவங்களுக்கு தான் இந்த பூஜை முறைகள். இதை மட்டும் கரெக்டாக எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதாவது கிருஷ்ணனுக்குரிய மந்திரங்கள் நான் சொல்கிறேன். அந்த மந்திரங்கள் ஏதாவது நீங்கள் சொல்லி அதை நீங்கள் வந்து பயன்படுத்திங்கன்னு தான் நான் சொல்கிறேன். இல்லைனாக்கா மாடு வச்சுக்கிறவங்க அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். எப்படின்னாக்கா மகாலட்சுமி மந்திரங்களும் எதனாவது நீங்கள் சொல்லலாம். அதே போலனாக்கா விஷ்ணு மந்திரங்களும் சொல்லலாம். ஏன்னா வந்து இரண்டுமே அந்த பசுக்கள் சம்மந்தப்பட்ட தெய்வங்கள் அப்படிங்கும்போது அதுக்குண்டான மந்திரங்களும் சொல்லலாம். அதே போல் என்னன்னாக்கா விஷ்ணுவுக்கு தான் சொல்லணும்னு கிடையாது, எதை வேணாலும் விஷ்ணுவோட அவதாரங்கள் எதில் வேணாலும் சொல்லலாம். எனக்கு இப்போ அதுக்கான காயத்ரி மந்திரம் சொல்லுவாங்க. ஓம் கிருஷ்ணாய வித்மகி தாமோதராய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத். ஓம் கிருஷ்ணாய வித்மகி தாமோதராய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபிஜன வல்லபாய ஸ்வாஹ. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபிஜன வல்லபாய ஸ்வாஹ. இது ரெண்டாவது மந்திரம். மூணாவது மந்திரம் சொல்ல பாருங்க. ஓம் க்ளீம் கிருஷ்ண க்ளீம், ஓம் க்ளீம் கிருஷ்ண க்ளீம், ஓம் கிரம் கிருஷ்ண க்ளீம், ஓம் கிரம் கிருஷ்ண க்ளீம். இது வந்து கிருஷ்ணன் மந்திரம். அதே போல் ஓம் ஓம் நமோ பகவதே கோபிஜன வல்லபாய மகாமோக ஹராய அபிஷ்டாகயாசித்தம் பிரச்சய ஸ்வஹ. இதெல்லாம் கிருஷ்ணனுக்குரிய மந்திரங்கள். இதெல்லாம் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து என்னன்னாக்கா நீங்கள் இந்த கொட்டகையில் மாடு தொழுவத்தில் இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது பால் வளம் பெருகும் அப்படிங்கிறது சிறப்பு. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். நன்றி, வணக்கம்.